சென்னை பொறுத்தளவு மற்ற சிட்டிகிட்டே இருக்குதுன்னு தெரியல. சில்லறை நாணயங்கள் நீங்கள் வைத்திருந்தாலும் சரி, 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, அதுக்கு கமிஷன் கொடுப்பாங்க. சரிங்களா? எல்லா பக்கம் நடக்கிறத ஊருக்கு புதுசாக போய்க்கிறீங்க, உங்கள் ஊரில் 5000 10,000 சேர்த்து வச்சது கொண்டு போய் கொடுத்துருவீங்க. வாங்கிக்குவாங்க, சூப்பர் மார்க்கெட்டாகட்டும் கடையாகட்டும் வாங்கிக்குவாங்க, 1 ரூபா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சென்னையில் 10லேருந்து 15 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கமிஷன் கொடுப்பாங்க. சரிங்களா? ஏன்னா அவ்வளவு கஷ்டம். சூப்பர் மார்க்கெட் எல்லா சூப்பர் மார்க்கெட்டும் வாங்குவாங்க. சரிங்களா? எப்படி 10லேருந்து 15 ரூபா, குறைஞ்சது 10 ரூபான்னு போட்டால் 5000க்கே ஆயிடுச்சு. கேட்டாங்களா? கிட்டத்தட்ட 5000க்கு 500 வந்துடும். அது ஒரு நல்ல ஒரு வருமானம். உங்கள் பசங்க பிள்ளைங்க காசு சேர்த்து வச்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த காசு 20,000 10,000 கொண்டு போய் கடையில் கொடுத்து அதுக்குண்டான கமிஷன் வாங்கி பசங்களுக்கு உண்டான பேனா, பென்சில், நோட்டுக்கு இது வாங்கி கொடுங்க. சரிங்களா? நிறைய பேர் அப்படியே கொடுத்துருவாங்க, தெரிஞ்ச கடை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதெல்லாம் காசு சேர்த்தது, சில்லறை நாணயங்கள் சேர்த்தது எவ்வளோ கஷ்டம். ஒவ்வொரு நாள் 1 ரூபாயோ 2 ரூபாயோ 5 ரூபாயோ இல்லை 20 ரூபாயோ மொத்தமாக போடுறதோ எல்லாம் பண்ணியிருப்பாங்க குழந்தைங்க. அவங்களுக்கு உண்டான விஷயம் சென்னையில் மட்டும் கிடைக்கும். இங்கேயும் கோயம்புத்தூர், திருப்பூர் சைடு சூப்பர் மார்க்கெட்டில், பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு சென்னையில், அதனால் சொல்கிறேன். நன்றி.